நமசிவாய வாழ்க. நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க. சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம், தொழில்காரகன்னு சொல்வோம், ஆயுள்காரகன்னு சொல்வோம். காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க. தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான். ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க. இப்ப கோச்சாரத்துல சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும், கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும், மீனத்திற்கு விரய சனியாகவும், கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாயி வக்ரமாகறாருங்க. vakram அப்படின்னா என்ன அப்படின்னா, சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வர்றாரோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாவாரு. திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு, சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும். இந்த vakram அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில ஆரம்பிச்சு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து vakram அடைகிறாருங்க. இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம். இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு. அக்டோபர் அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராரு. கும்ப ராசியிலேயே தான் இருக்க போறாரு. அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போறது இல்லைங்க. இப்ப இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யார் யார் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சதோ, இப்ப இந்த வக்ர பயிற்சி காலத்துல குறிப்பா இந்த நாலரை மாதம் உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது. யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. ஓகேவா கண்ணு? சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழுக்குரியவருங்க. உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆகிறது ஒரு அருமையான பலன்கள் தாங்க. ஆறாம் இடம் ஏழாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை பற்றி குறிக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டாவது குழந்தை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம்ங்க. இதனால என்ன உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா ஏழாம் அதிபதி அது குறிப்பாக உங்களுக்கு வக்ரமாகும்போது திருமணத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய திடீர்னு ஒரு இடம் அமைஞ்சு உங்களுக்கு வந்து திருமணம் ஆகுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடச்சி அதன் மூலியமாக நீங்கள் தொழில் ஆரம்பிப்பீங்க.
ஆனால் நீண்ட நாட்களாக தொழில் செய்கிறவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருந்தீங்க அப்படின்னா வேலையில் எதிர்மா எதிர்பாராத ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தையோட வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ படிப்படியாக தீரப்போகுதுங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படின்னா கடன் ஸ்தானம், அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்குரியவரும் சனிதான். அப்போ உங்களுக்கு நீண்ட நாட்களாக கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சு, உங்கள் மேலே தப்பே இல்லை, ஆனாலும் கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, இது வந்து எனக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது, சீக்கிரமாக முடியவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் கேஸை வந்து நீங்கள் கொஞ்சம் அர்ஜென்ட் பண்ணி நடத்துறது ரொம்பவே நல்லது. அடுத்து கடன் பிரச்சனைங்க, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, நான் ஏதாவது விற்று கட்டலான்னு பார்க்குறேன், என்னால் முடியலைங்க, ஆனால் அதுக்கான சூழல் இப்போ இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு கடன் படிப்படியாக தீர்ற காலம் இந்த நாலரை மாத காலம்ங்க. இந்த மா இந்த காலத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கடன் தீர்க்கறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு வரும், பயன்படுத்திக்கோங்க. அடுத்து உத்தியோகத்தில் இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் உயர் அதிகாரிகள் உங்கள் மேலே தப்பில்லைன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்தால் இப்போ சரியாகும். இல்லை நான் நல்லா தான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னா இன்னும் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஒரு அதுவும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு தடவை ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து சனியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க, உங்களோட ராசியவே பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடத்தை பார்க்குறாரு. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனஸ்தானமான ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. ராகு எட்டுலையும் கேது ரெண்டுலையும் இருக்காரு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வருட கோள்களோட நிலைமை. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறனால பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனியோட பார்வை ஒன்பதாம் இடத்துல படுறனால தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அப்படின்னா அது இந்த சமயத்தில் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சமயத்தில் உங்க அப்பா கிட்ட மனசை விட்டு பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்குங்க, அதுக்கு கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நாலரை மாத காலத்தில் அதுக்கான பிரச்சனைகள் தீருங்க. சொத்து பிரிக்காமையே இருக்குங்க, அப்பா வழி சொத்து நான் வந்து இப்போ பிரிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சமயத்தில் பிரிக்கிறது ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குங்க, கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த பயணத்துக்கு தேவையான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். இப்போ வெளிநாடு போகிறதுக்கான யோகம் அப்படின்னா இருக்குது. ஆனால் பயணத்துக்கு தேவையான பாஸ்போர்ட்லேருந்து எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக உயர்கல்வி படிக்கணும், வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கணும், இல்லை இங்கேயே இந்தியாவிலேயே எனக்கு பிடிச்ச யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கு இப்போ கட்டாயம் கிடைக்குங்க. அதேமாதிரி அரசு உத்தியோகத்துக்காக ஒன்பது ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அதுவும் நீங்கள் சிம்மராசிக்காரங்க அப்படிங்கும்போது அரசாங்க உத்தியோகத்துக்காக நீண்ட நாளாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. முடிவு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமாக எடுக்கணும். ரொம்ப வேகமாக செயல்படணும்னு நினைப்பீங்க. அந்த முடிவு எடுக்கிற விஷயத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலைப்பகுதியில் ஒரு வலி வர்றது, தலையில் நீர் கொத்துக்கிறது, ஒத்த தலைவலி, பல்வலி, பின் மண்டையில் வலி, இந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் போகும்போதும் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் போங்க. ரொம்ப வேகமாக அப்படிங்கிறது வந்து வேண்டாங்க, தவிர்த்துக்கோங்க இந்த நாலரை மாத காலத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனியோட பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ வீடு மாற்றம், இது சொத்து மாற்றம், இது மாதிரி செய்யக்கூடிய சூழல் வந்து இருக்குங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாங்க. ரொம்ப நாளாக அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா இப்போ ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் நடந்து அவங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அம்மா ஆரோக்கியமாக ஏற்கனவே இருக்காங்க அப்படின்னா ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நிலம் வீடு விற்கிற யோகம். ஒரு நிலத்தை விற்றுட்டு ஒரு வீட்டை விற்றுட்டு நான் இன்னொன்று சொத்து வாங்கணும்னு காத்துட்ருக்கேங்க, ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேன், ஒரு நல்ல விலை அந்த நிலத்துக்கோ வீட்டுக்கோ கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விலை கிடைச்சி நீங்கள் அதை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு அவசரப்பட்டு ஸ்கூல் மாற்றம் வேண்டாம். அதாவது இந்த சமயத்தில் அவங்களோட எஜுகேஷன் சம்மந்தப்பட்டு ஒரு அவசர முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது சாதகமாக இருக்காதுங்க. அதனால் இந்த சமயத்தில் மாணவர்களோட ஸ்கூல் சேஞ்ச், மாணவர்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறத வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி புதிய புனித பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதே மனைவியோட தொழிலில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடகு வச்ச நகைகளை மீட்கக்கூடிய யோகம், அதே மாதிரி புதிதாக நகைகள் வாங்குறதுக்கான யோகம், இது எல்லாமே நல்லா இருக்கு.
குறிப்பாக இந்த சமயத்துல நீங்க வந்து பேசக்கூடிய வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்தீங்க அப்படின்னா இந்த சனியோட வக்ரம் உங்களுக்கு வந்து அருமையான பலன்களை தரப்போகுதுங்க. இந்த வாய்ப்புகள் இந்த நாலரை மாத காலம் பயன்படுத்திக்கோங்க. கடன் அடைக்கிறதுக்காகட்டும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்காகட்டும் இந்த சனி வக்ர ப-, வக்ரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன்படுதா வந்து உபயோகமா இருக்க போகுதுங்க. சரி, இன்னும் நான் வந்து இதை சிறப்பா பயன்படுத்திக்கிறதுக்கு நான் என்ன விதமான பரிகாரங்கள் வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னா, மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி முருக வழிபாடு பண்றதும் ரொம்ப நல்லது. வயதான ஆண்களுக்கு கோதுமை சம்பந்தப்பட்ட உணவு தானம் பண்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை பயக்கும்.